ஹேப்பன்ஸ் வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா அது ஒரு சில நேரங்கள்ல யதார்த்தமா நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆனா இங்க உண்மை தன்மையை நம்ம ஆராயும் போதுதான் அது யதார்த்தமாலாம் நடக்க கிடையாது இந்த விஷயத்தை நடத்தத்துக்காகவே நடக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நமக்கு புரிய வரும் அப்படித்தான் இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவமும் நடந்துச்சு மிகப்பெரிய டாக்டர் அவர் ஒரு மெடிக்கல் அசோசியேஷன் நடத்தின ஒரு விழாவில் தன்னோட ஆராய்ச்சி கட்டுரையை ரொம்ப பெருமையோட சமர்ப்பிக்கிறார் அதை சமர்ப்பிச்சுட்டு சரி நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் டாடா காட்டிட்டு தன்னோட கார்ல தன்னோட ஊரை நோக்கி புறப்பட்டு போயிட்டு இருக்காரு அந்த டாக்டர் வழியில வந்து பாத்தீங்கன்னா பெரும் புயல் அதுவும் பனி புயல் பனி புயல் வீச ஆரம்பித்த உடனே அவரால் காரை சரியாக ஓட்ட முடியல என்னடா அது இப்போ தான் நம்ம மீட்டிங்கை முடிச்சுட்டு வரோம் ஓ நம்ம போகும்போதே இவ்வளோ பனியாக இருக்குது எப்படி காரை ஓட்டுறதுன்னே சொல்லி தெரியலையே இதில் ரோடு கூட ஒழுங்காக தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு காரை ஓட்டிக்கிட்டு இருந்தார் டாக்டரு ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தை தாண்டி போகிற ஒரு சாலையை நெருங்குறாரு அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பல பிரிவுல ரோடு பிரிஞ்சு பட்டுருக்கு அதாவது தசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோடு இருக்குது நாலு தசைல கிட்டத்தட்ட எட்டு ரோடு கிட்டத்தட்ட பிரிஞ்சிருக்குது இதில் எந்த ரோட்டில் தான் போவது அப்படின்னு சொல்லிட்டு அவராலேயே வந்து புரிஞ்சிக்க முடியல அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சந்தேகம் என்ன பண்றது எந்த வழியில் போகிறது நம்ம வந்த வழியே நம்மளாலே மறைஞ்சி போச்சே இந்த பனி புயல் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பத்திலே இருக்கிறாரு அப்புறம் ஒரு வழியாக தெரிஞ்சு அவராகவே ஒரு முடிவு எடுக்கிறாரு சரி நம்ம இந்த பாதையில் போவோம் என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தோணின ஒரு பாதையில் அவர் காரை கார துவங்குறாரு அப்போ கார் போயிட்டே இருக்கும்போது ஆள் அரவமற்ற அந்த காட்டு பகுதியா இருந்துச்சு இது நம்ம வந்த பாதை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தோடைய அந்த டாக்டர் அந்த காரை ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காரு சோதனையா இப்போ முன்ன விட அதிகமா பனி புயல் வீச ஆரம்பிச்சிருச்சு ஐயோ அங்கேயாவது பனி கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு இப்போ பனி ரொம்ப அதிகமா வீசுதே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கு என்ன செய்யறதுன்னே சொல்லி புரியல ரெண்டு பக்கமும் அடர்ந்த மரங்களா இருந்ததால ஒதுங்குறதுக்கு கொஞ்சம் கூட இடமே இல்லை அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் அந்த டாக்டர் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காரு கண்ணு கட்டின தூரம் வர ஒரு கட்டிடமோ வீடோ தென்படவே இல்லை இவருக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது ரொம்ப சிந்தனையோட மெதுவாக காரை ஓட்டிக்கிட்டு இருந்தாரு அந்த டாக்டர் கண்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொலைவில் இருந்த ஒரு சின்ன வீடு அவர் கண்களில் தென்படுது அப்பாடா கொஞ்சம் உற்சாகமாயிடுது அவருக்கு ஏதாவது ஒரு வீடாவது தென்பட்டுருக்கே அவங்கள்ட்ட போயிட்டு என்னாவது ஒரு வழி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை நோக்கி உற்சாகமாக காரை ஓட்டிக்கிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வழியா அந்த வீட்டுக்குள்ளே போறாரு காரை ஒரு ஓரமா நிறுத்திட்டு அந்த வீட்டு கதவை தட்டுறாரு மறுகணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளம்பெண் பெண் கதவை திறக்கிறாங்க வந்துட்ட உடனே நீங்க யாரு என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பெண் கேக்குறாங்க அதுக்கு அந்த டாக்டர் சொல்றாரு நாங்க உள்ள வாங்க முதல்ல எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணும் கூப்பிடுறாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா அந்த பொண்ணு உள்ள போறாங்க ரொம்ப ரொம்ப சின்ன அளவிலான அந்த வீடு குட்டியோண்டு வீடு அங்கே யாருமே இல்லை பார்த்தாலே தெரியுது ரொம்ப நிசப்தமாக இருந்துச்சு கொஞ்சம் கூட சவுண்டே இல்லை டாக்டர் உக்காந்துக்கிட்டு இருந்த அந்த நாற்காலியை தவிர வேற எந்த பொருளும் அங்கே இல்லவே இல்லை அந்த அளவுக்கு ஏழ்மையான வீடு அந்த வீட்டை பார்த்தாலே தெரியுது அந்த சிறிய கூடத்தில் ஒரு ஓரத்தில் குழந்த ஒன்று தூளியில் தூங்கிக்கிட்டு இருந்தது அதையும் டாக்டர் பார்க்குறாரு அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணு சூடான ஒரு தேநீர் கோப்பையோடு வெளியில் வராங்க அன்போடு அவருக்கு அதை கொடுத்து இந்தாங்க டீ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க அப்புறம் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தவறான பாதையில் வந்துக்கிட்டதாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க இவர் வந்து சொல்கிறாரு அம்மா நான் வந்து ஃபர்ஸ்ட் வரும்போது நல்ல வழியில் தான் வந்தேன் ஆனால் எனக்கு அந்த பனிப்பொழிவுனால எந்த பாதையில் போறதுன்னு தெரியல அதான் இந்த பாதையில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஒன்றும் பிரச்சனை இல்லையா நான் சொல்ற மாதிரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவருக்கு வந்து வழி சொல்லுது வலது பக்கம் திரும்பி கொஞ்சம் தூரம் போனால் அங்கே நீங்கள் போக வேண்டிய ஊர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சரின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து ரொம்ப கனிவோட பனிப்புயல் குறையிறது வரைக்கும் நீங்கள் இங்கே வந்து ஓய்விடுங்க நான் வந்து ப்ரேயர் செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உள்ளே போய் ப்ரே பண்ணுறதுக்காக போய் இருக்குது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் வந்து அதை கவனிச்சுக்கிட்டே இருக்காரு இறைவனை நோக்கி ரொம்ப ரொம்ப கண்ணீர் மலுக முனுமணத்தை அப்புறம் வெகு நேரமாக வந்து பிரார்த்திச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு எது வந்து தரையில் உட்காந்துறாங்க உட்காந்துக்கிட்டு சரிங்க நீங்கள் இங்கேயே ஓய்விடுங்க அப்படின்றாங்க அம்மா ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க என்ன பிரார்த்தனை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது அவங்க கிட்ட வந்து இயல்பாக போய் கேட்குறாங்க டாக்டர் அதுக்கு அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழுதுகிட்டே வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க தூளியில் தூங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா இதான் என் குழந்தை இந்த தூளியில் தூங்கிட்டு இருக்கிற இந்த குழந்தை இருக்கானு அவன் என் மகன் அவனுக்கு ரெண்டு வயசு ஆகுது அவனுக்கு தலையில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது பிரெயின் நர்வஸ் சரியாக வேலை செய்யல இதை சரி செய்யுதுன்னா ஒரே ஒரு டாக்டரால் தான் முடியுமா ஆனாலும் அந்த சிகிச்சைக்கு ஏகப்பட்ட பணம் செலவாகுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்புறம் என்கிட்ட அத்தனை பணம் கிடையாது ம் ம் என்ன நான் இருக்கிற அந்த ஏழ்மையான நிலையில் கடவுள் கட்ட பிரா பிரார்த்தனை செய்கிற தவிர வேற என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரை துடைச்சிக்கிட்டு தலை குனிஞ்சிக்கிட்டாங்க அந்த பொண்ணு அவளை பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு அந்த டாக்டருக்கு அப்புறம் ரொம்ப மெல்லியான குரலை அவரை பா அந்த பொண்ணை பார்த்து ஏமா யார் அந்த டாக்டரு அப்படின்னு சொல்லிட்டு இயல்பாக கேட்குறாரு அவரா அவர் பேர் தான் சொன்னாங்க அதான் உலக புகழ்பெற்ற நியூரோ அம்மா டாக்டர் ஜான்சன் அம்மா அவர் தான் சொல்லி வந்து சொல்கிறாங்க அந்த அந்த பொண்ணு சொன்ன அந்த பதிலை கேட்ட அந்த டாக்டர் ரொம்ப அதிர்ஞ்சு போய் அவரே அறியாமலே நாற்காலியிலேருந்து எரிச்சி ஒரு நிமிஷம் உறைஞ்சி போய் நிக்கிறாரு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் தான் அந்த டாக்டர் ஜான்சனே அந்த ஏழை பெண்ணோட ஆர்த்தமாத்மான பிரார்த்தனை தான் இறைவன் வந்து தன்னை அங்கே அனுப்பினதாக அவர் நினச்சிக்கிட்டார் அப்புறம் அடுத்த நொடியே அதை உணர்ந்துக்கிட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அதிசயம் நடந்துச்சுன்னா தெரியல அவர் உடனடியாக வந்து தன்னோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு நான் அந்த மாதிரி ஒரு முக்கியமான பேஷண்ட்டை அங்கே கூட்டிகிட்டு வரேன் உடனடியாக வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான எல்லா வேலையும் வந்து நான் செய்யுங்க முடிஞ்ச ஆப்ரேஷனும் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறாரு அந்த பொண்ணுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே கடவுளை கும்பிட்ட உடனே கண்ணீர் தன்னாலா வந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்களா அது ஆனந்த கண்ணீராகவே மாறிடுச்சு கடவுள் தான் வந்து அந்த டாக்டர் ஜான்சனையே இங்கே அமுச்சு விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மனசுக்குள்ளே நினைக்குது உடனடியாக அந்த பொண்ணையும் அந்த குழந்தையையும் தன்னோட கார்லயே ஏற்றிக்கிட்டு நேராக அவருடைய ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாரு ரொம்ப சிறப்பான மருத்துவம் எப்படி கொடுக்க முடியுமோ அந்த குழந்தைக்கே அதை கொடுத்து அந்த குழந்தைய வந்து காப்பாத்துறாரு அந்த டாக்டர் ஆக பிரார்த்தனை அப்படின்றது ரொம்ப வலிமை வாய்ந்தது அப்படின்றது உண்மையிலுமே இங்கு தெரியுது நேர்மையான எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் கலந்து அந்த செயல் செய்வதற்கான சூழ்நிலையையும் தகுதியான நபரையும் தேர்ந்தெடுத்து அந்த எண்ணத்திற்கு செயல் வடிவம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றது உண்மையிலுமே நமக்கு நெகிழ்ச்சி அடைய செய்யுது இப்போ இதிலிருந்து ஒரே ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லியிருப்பேன் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக அது சில பேர் நினைப்பாங்க யதார்த்தமாக நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி கிடையாது இந்த டாக்டர் வேற வழியில் போயிருந்தா நிச்சயமாக இந்த பொண்ணை சந்திச்சிருக்க மாட்டார் ஆனால் கடவுளுடைய அந்த படைப்பு அப்படின்றது உண்மையிலுமே அருமையான படைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஏன்னா அவர் தன்னோட பாதை விட்டுட்டு இந்த பொண்ணு இருக்கிற அந்த வீட்டை நோக்கி அடையணுன்றதுக்காக தான் பனிப்பொழிவையே வர வச்சிருக்காரு அதே மாதிரி அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பொண்ணோட அந்த வீட்டையும் அவருக்கு காமிச்சிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம் அதனால தான் அந்த குழந்தையும் அவரால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு உண்மையிலுமே இது நமக்கே இன்ஸ்பிரேஷனாக இருக்குல்ல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்